தொழில் முன்னேற்றம் வேணும், கடை அடையணும், அதுக்கான வருமானம் வரணும், அதுக்கு என்ன வழி?
ஆ தொழில் முன்னேற்றங்க ஐயா.
ஆ, தொழில் பத்து வருஷமா ரொம்ப லோவாக போயிட்டு இருக்கு.
சரிங்க ஐயா.
அது அது முன்னேற்றம் ஆகணும், கடை கடை அடை கடை அடையணும். அதுக்கு
என்ன நட்சத்திரங்க நீங்கள்?
உத்திரட்டாதி நாலு.
உத்திரட்டாதி நாலு மீன ராசிங்களா ஐயா?
ஆ, மீனராசி.
பத்தொன்பது பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க ஐயா.
பத்தொன்பது பசுமாட்டுக்கு.
ம் சிவனுடைய வாகனமே நந்தி தானே.
ஆ
பத்தொன்பது பசுமாட்டுக்கு ஒரு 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 வாரமும் ஒரு ஒரு பசுமாட்டுக்கு இல்லை பத்தொன்பது கோமாதா பூஜை கோ பூஜை இருக்குது இல்லைங்களா?
ம் ஆமாம்.
அந்த மாதிரி ஏதாவது கோ பூஜை நடத்துகிறாங்க இல்லைங்களா?
சரி.
பத்தொன்பது பசுமாட்டுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா அந்த பசியார சாப்பிட்டு அதை வாழ்த்தும் போது உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கட்டாயம் இருக்கும்.
ம் இல்லை, பத்தொன்பதுனா ஒரே நாள் கொடுக்கலாமா, வாரம் கொடுக்கலாமா?
ஒரே ஒரே நாள் ஐயா, ஒரே நாளும் கொடுக்கலாம்
சரி, என்ன உணவு கொடுக்கலாம்?
ஐயா. தவிடு புண்ணாக்கு இந்த மாதிரி இது அகத்துக்கீரை இதெல்லாம் கொடுக்கலாங்களே.
ஆ.